வணக்கம். வாழ்க்கையை உயர்த்தும் தன்னம்பிக்கை வரிகள். ஓர் இலக்கை அடைய வேண்டும் என்றால் அதில் வரும் வலி மற்றும் வேதனைகளை அனுபவித்துதான் கடக்க வேண்டும். அப்போதுதான் நம் தன்னம்பிக்கையின் பலம் மற்றும் பலவீனத்தை உணர முடியும். உன்னை உயர்த்தும் 7 அதிசயங்கள். 1. பதவியிலும் பணிவு. 2. துன்பத்திலும் துணிவு. 3. கோபத்திலும் பொறுமை. 4. செல்வத்திலும் எளிமை. 5. ஏழ்மையிலும் நேர்மை. 6. தோல்வியிலும் விடாமுயற்சி. 7. வறுமையிலும் உதவும் மனம். கற்றுக் கொடுப்பது யாராக இருந்தாலும் கற்றுக்கொள்ளுங்கள். தெரியாத ஒன்றை தெரிந்து கொள்வதில் தவறு ஒன்றும் இல்லை. சேமித்து வைக்கும் பணமும் சேமித்து வைக்கும் பொறுமையும் என்றைக்கும் வீண் போவதில்லை. குழப்பங்களும் கவலைகளும் உன்னை சூழும்போது இறைவன் மீது நீ வைத்திருக்கும் ஆழமான உறுதியான நம்பிக்கையே உன்னை அந்த சூழலில் இருந்து பாதுகாக்கும். காரணங்களுக்காகவோ தேவைகளுக்காகவோ ஒருவர் மீது நீ அன்பு வைத்தால் அது என்றைக்கும் நிலைக்காது. இன்பமோ துன்பமோ நம்மோடு நமக்காக இறுதி வரை இருக்கும் நபரின் அன்புதான் என்றும் நிலைக்கும். தங்கத்தின் முன் மரத்திற்கு மதிப்பு இல்லை. ஆனால் நீரில் மூழ்கும் போது நீங்கள் மரத்தை பிடித்துக் கொள்வீர்கள், தங்கத்தை பார்க்க மாட்டீர்கள். தேவைப்படும் போதுதான் பொருளின் மதிப்பு புரிகிறது. உன்னை தூக்கிச் சுமந்தவர்கள் உன்னை தூக்கி எறிந்தால் கவலைப்படாதே. அவர்கள் தூக்கிச் சுமந்தவர்கள் அவர்களை தூக்கி எறியும் போது புரியும் உன் வலி. அதுவரைக்கும் அமைதியாக இரு. கடல் பெரியதுதான், ஆனால் சந்தோஷங்களை தருவது என்னவோ அதில் வரும் சிறு சிறு அலைகள்தான். ஆகையால் காணுவதைக் காட்டிலும் கிடைப்பதைக் கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள். பணத்தால் அனைத்தையும் வாங்க முடியும். ஆனால் ஒருபோதும் உங்களுடைய மரியாதை, கௌரவம், நேர்மை இந்த மூன்றையும் தலைகீழாக நின்றாலும் வாங்க முடியாது. என்றோ செய்த நன்மைக்கு இன்று கிடைக்கும் பரிசுக்கு பெயர்தான் அதிர்ஷ்டம். என்றோ செய்த தீமைக்கு இன்று கிடைக்கும் தண்டனைதான் விதி. அவரவர் செய்தது அவரவர்க்கு எப்போதாவது ஒரு நாள் வந்தே தீரும். ஒருவருக்கு நீ செய்த துரோகம் அவரே முன்வந்து உன்னை மன்னித்தாலும் நீ அதை திருப்பி அனுபவிக்கும் வரை உன்னை விட்டு விலகாது. வெற்றி என்பது மிகவும் கடினம் கிடையாது. செய்ய வேண்டியதை நம்பிக்கையுடன் விரும்பிச் செய்யுங்கள். தவறவிட்ட வாய்ப்புகளை நினைத்து வருந்துவதை நிறுத்திவிட்டு வாய்ப்புகள் தொலைந்த காரணத்தை தெரிந்து கொள்ளுங்கள். விடியும் என்று விண்ணை நம்புவது மட்டும் இன்றி முடியும் என்று தன்னையும் நம்புங்கள். பலரால் தனக்கு ஏற்பட்ட அவமானங்களும் ஒரு சிலரால் தனக்கு ஏற்பட்ட துரோகங்களும் தன்னை செதுக்கிக் கொள்வதற்கான உளியாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒன்றை பெற வேண்டும் என்று நினைத்துவிட்டால் இறுதி வரைக்கும் போராடு. விளைவுகளையோ அதில் ஏற்படும் தோல்விகள் பற்றியோ ஒருபோதும் கவலைப்படாதே.
உள்ளிருந்து பிரகாசிக்கும் ஒளியை எதுவும் மங்கச் செய்ய முடியாது. இருளால் இருளை விரட்ட முடியாது, ஒளியால் மட்டுமே முடியும். அதுபோல் வெறுப்பை வெறுப்பால் விரட்ட முடியாது, அன்பால் மட்டுமே முடியும். இன்பத்தை விரும்புவதும் துன்பத்தை வெறுப்பதும் மனிதனின் இயல்பு. ஒன்று முன்னே வந்தால் மற்றொன்று பின்னே வரும். எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டு வாழ்வதே இயற்கையின் நியதி. முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள், நடக்கப் போவதை சவாலாக எடுத்துக்கொள், வெற்றி உன்னை தேடி வரும். எப்படி எச்சரிக்கையாக இருந்தாலும் சில கஷ்டங்கள் வரும். அதுபோல் நாம் எந்த முயற்சியும் செய்யாமலே வந்த கஷ்டங்களும் மாறும். இதுவே பிரபஞ்சத்தின் யதார்த்தம். முயற்சிகள் தவறலாம், ஆனால் ஒருபோதும் முயற்சி செய்ய தவறக்கூடாது. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.